முடிய இது நிக்க மாதிரி வேணும்.
ம்
எங்க ஒரு கடை, இங்க ஒரு கடை, இப்படி. இது இங்க இங்கிருந்து இப்படி கடை.
ஓ my God. எத்தனாவது படிக்கிறீங்க?
மூணாவது.
மூணாவதுலேயே ஐப்ரோ கோடு மேலே தூக்கி நிப்பாட்டணும், பின்னாடி ரெண்டு கோடு. ஸ்கூலில் விடுவாங்களா? இப்போ இருக்க குழந்தைங்களாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. போட்டுடலாம்.
இந்த சட்டை முடி மட்டும் விட்டுடுங்க, இது மட்டும் வெட்டிடுங்க.
ம் ஆ ஆ
அப்போ பின்னாடி வெட்டிட்டீங்களா?
ஆ ஆ
அப்போ இங்க கோடு.
சரி போட்டுருக்கலாம்.
இங்கேயா சட்டை ஆச்சுவா?
இதுதான் ஒன் சைடு ஹேர் கட்டுப்பா. வேண்டாம், ஒன் சைடு ஹேர் கட்டு பிடிக்காதா? அப்போ மேலே நிற்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டால் சைடில் ஷார்ட் பண்ணிட்டு மேலே தூக்கி விட்டால் சூப்பராக இருக்கும். ம் நிற்க வைக்கணும் தானே? முடி வெட்டி ஃபைனல் டச்சில் பாரு எப்படி நிற்க வைக்கிறேன்னு. ஆ
நாய் சாய்க்குது.
ஆசையாக இருக்கா? என்ன பண்ணணும்? எப்படி ஆசையாக இருக்கு?
நாயை முடி வளர்த்த இப்படி பண்ணணும்.
ஆ ஆ ஓ இந்த மாதிரியா? ஏஜ் வரட்டும் பண்ணிக்கலாம். இப்படிலாம் பண்ணால் கண்ணில் வந்து குத்திடும். ஓ இந்த மாதிரி முடி வளர்க்கணும் பையனுக்கு ஆசை.
குத்தனை மட்டும்.
இந்த வயசுல என்னென்ன ஆசைலாம் வருது பாருங்க. முடியை ஷார்ட் பண்ண சொல்லிட்டாங்க அம்மா. ஃபுல் ஷார்ட் பண்ணிடுறேன் சரியா? முடியெல்லாம் நிற்க வைக்க முடியாது சரியா? நிற்க வைக்கணுமா முடிய?
இங்க மட்டும்தான். இங்கே எத்தலை, இங்கே
அங்கே தான் வேணாம் சொல்கிறாங்க.
செப்படா.
ஷார்ட் பண்ணி விட்டுருங்க சரியா?
நான் சாப்பிட்டெல்லாம் பண்ணாதீங்க.
ஆ ஆ
இதே போதும் எனக்கு.
ஓ அதே போதுமா? அதே போதுமா? விட்டுருவா, இன்னும் கொஞ்சம் வெட்டிடுவா.
கூட இங்கதான். இங்க
சரி கோடு தானா? ரொம்ப நாள் ஆசையா கோடு போடணுன்னு? ஒவ்வொரு கட்டிங்க அப்படி தான் கேட்டுனுக்கு. ஓ ம் ம் நீ இன்னும் கொஞ்சம் பெரிய பையனா அப்போ நிற்க வச்சுக்கலாம் சூப்பராக. முடி என்ன மாதிரி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டலாம் வளர்த்துக்கா அப்போ சரியா? ம் இப்போ சின்ன குழந்தையா இருக்கா, அதனால் வந்து ரொம்ப வளர்க்காத.
தினேஷ் போனா சார், நானும் ஸ்கூல போனேன். நான் கூட
கோடா? கோடு இனிமேல் தான் போடுவேன். அது போதுமா? ரெண்டு கோடு இன்னும் பிளேடு வச்சு ஸ்ட்ராங்காக ஆக்கி விட்றேன்.
இல்ல இங்க
ம் ஓ ஐப்ரோவில் கோடு போடணுமா? அதெல்லாம் வேண்டாம், இந்த வயசில் வேண்டாம் சரியா? நீ சொன்னதெல்லாம் ஊ தலையாட்டி தான் அந்த எதுவும் பண்ண மாட்டா அவ்வளோ விஷயத்தில். இது ஒன் சைடு யாருக்கிட்டே உனக்கு பெருசு தான் பண்ணுது சரியா? அதே போதும். நிற்க வச்சே போதுமா இதே?
கோடு போட்டதான் இங்க.
இதே இங்கே ரெண்டு கோடு போட்டிருக்குல்ல, போதாதா?
ஆஹா, இங்க கோடு.
இந்த பக்கம் போட்டா ஆ இங்கே போடணுமா கோடு?
அங்க இல்ல, இங்க மேல.
மேலே நல்லா இருக்காது,
சரி, கீழே போடுங்க.
கீழே நல்லா இருக்காது, அப்படியே ஓடு சரியா? ம் கேட்டு இரு இரு.
அம்மா. அப்பா.
இதே ரெண்டு கோடு ஸ்ட்ராங் ஆக்கி விட்றேன். ஆட்டாமுறு ஆட்டாமுறு. இதே போதும், சூப்பராக இருக்குல்ல?
ஆஹா, வேணாம்.
இங்கே வேறு கோடு போடணுமா?
ம்.
போடுவாங்க.
விஜய் நல்லா தான்டா இருக்குது. இந்த மொட்டை அடிச்சது இந்த சைடில் போட்டுருங்க. இந்த சைடில் இப்போ போட்டுருக்கீங்களா? இதில் ஒன்று மட்டும் போடுங்க.
ஆ ஓகே ஓகே. ம் போதுமா? முடி ஒன்றும் குறைச்சிருவா போதுமாங்க? நீட்டாக இருக்கா? கொஞ்சம் குறைச்சிருவா?
வேணாம்.
ஏ
இல்லைம்மா, இங்க வா.
கொஞ்சம் தான் இருக்குன்னு தூக்கி காட்டுறான் பாரு. அம்மா உங்க அம்மா சொல்லிட்டாங்க, குறைக்க சொல்லிட்டாங்க, குறைச்சிடறேன் சரியா?
கொஞ்சமா குறைக்கலாம், இரு. கொஞ்சமா லைட்டா குறைக்கலாம்.
விட மாட்டானா? ஓ, இந்த முடியை வச்சுட்டு நான் தான் பண்ண போறா? ஸ்கூலுக்கு போய் படிக்கிறியா இல்லையா? ஒழுங்கா படிக்கிறியா? இன்னும் ஸ்கூலுக்கு போகலையா?
போடாத நல்லா ஸ்டைலு.
ஓ, ஸ்கூலுக்கே ஒரு மூணாவது படிக்கிறேன்னு சொன்னாங்கடா. ஏய், நீ ஸ்கூலுக்கே போகல, ஸ்கூலுக்கு போகிற போய் சொல்லியிருக்க பார்த்தியா?
ஸ்கூலுக்கு போக முடியல, இதுமாரிலாம் பண்ணா அவ்வளோதான்.